முருகா சரணம். ஆலயத்தில் கூட்டம் உன்மேல் அனைவருக்கும் நாட்டம். ஆலயத்தில் கூட்டம் உன்மேல் அனைவருக்கும் நாட்டம். வேலனே கண் பாரு, வேலனே கண் பாரு, எமக்கு வெற்றிகளை சேரு, எமக்கு வெற்றிகளை சேரு. ஆலயத்தில் கூட்டம் உன்மேல் அனைவருக்கும் நாட்டம். வேலனே கண் பாரு, எமக்கு வெற்றிகளை சேரு. உன் ஆலயத்தில் கூட்டம் உன்மேல் அனைவருக்கும் நாட்டம். நீலமயிலில் வருவோனே, எமக்கு நிம்மதியை தருவோனே. நீலமயிலில் வருவோனே, எமக்கு நிம்மதியை தருவோனே. மாலவனின் மருகோனே, மருதமலை முருகோனே. மாலவனின் மருகோனே, மருதமலை முருகோனே, மருதமலை முருகோனே. நீலமயிலில் வருவோனே, நிம்மதியை தருவோனே, மாலவனின் மருகோனே, மருதமலை முருகோனே, மருதமலை முருகோனே. ஆலயத்தில் கூட்டம் உன்மேல் அனைவருக்கும் நாட்டம். பாலமுதை ஊட்டிடுவோம், உனக்கு பவள மகுடம் மாட்டிடுவோம். பாலமுதை ஊட்டிடுவோம், உனக்கு பவள மகுடம் மாட்டிடுவோம். காலடியில் நிழல் கேட்டிடுவோம், காலடியில் நிழல் கேட்டிடுவோம். உன் முன் கானங்களை மீட்டிடுவோம், உன் முன் கானங்களை மீட்டிடுவோம். பாலமுதை ஊட்டிடுவோம், பவள மகுடம் சூட்டிடுவோம், காலடியில் நிழல் கேட்டிடுவோம். உன் கானங்களை மீட்டிடுவோம், கானங்களை மீட்டிடுவோம். ஆலயத்தில் கூட்டம் உன்மேல் அனைவருக்கும் நாட்டம். உன் ஆலயத்தில் கூட்டம் உன்மேல் அனைவருக்கும் நாட்டம். வேலனே கண் பாரு, எமக்கு வெற்றிகளை சேரு, வெற்றிகளை சேரு. ஆலயத்தில் கூட்டம், உன்மேல் அனைவருக்கும் நாட்டம். ஞாலத்தை மேம்படுத்திடுவாய், எமக்கு ஞானத்தை நீ கொடுத்திடுவாய். சீலனை வேலை எடுத்திடுவாய், சீரும் வஞ்சன் மேல் தொடுத்திடுவாய். சீலனை வேலை எடுத்திடுவாய், சீரும் வஞ்சன் மேல் தொடுத்திடுவாய். ஞாலத்தை மேம்படுத்திடுவாய், எமக்கு ஞானத்தை நீ கொடுத்திடுவாய், எமக்கு ஞானத்தை நீ கொடுத்திடுவாய். சீலனை வேலை எடுத்திடுவாய், சீரும் வஞ்சன் மேல் தொடுத்திடுவாய். ஞாலத்தை மேம்படுத்திடுவாய், எமக்கு ஞானத்தை நீ கொடுத்திடுவாய், ஞானத்தை நீ கொடுத்திடுவாய். ஆலயத்தில் கூட்டம், உன்மேல் அனைவருக்கும் நாட்டம். வேலனே கண் பாரு, எமக்கு வெற்றிகளை சேரு.